கேப்டன் பிரபாகரன் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கனிவு என்ற அணியில் ஒரு நிமிஷம் முடிஞ்சிருச்சு சார்.
ஹார்ட் ஒரே லப் டப் லப் டப். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பனியே போல நன்னிய நின்முன் இங்கு நசித்திடல் வேண்டும் அண்ணாய். மகாகவி பாரதியார். அவையோர் அனைவரையும் வணங்கி எனதுரையை ஆரம்பிக்கிறேன். எப்போதும் இருக்க வேண்டும் துணிவு.
எவ்வளவு கனிவா பேசுறாரு பாருங்க சார். இவரை போய் என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க. சொல்லுங்க சார்.
எப்போதும் இருக்க வேண்டும் துணிவு. நம்மிடம் எப்போதும் இருக்க வேண்டும் துணிவு. நிலை உயரும் போது வேண்டும் பணிவு.
சூப்பர்
நம் நிலை உயரும் போது வேண்டும் பணிவு. ஆகையால் மாணவர்களிடம் நாம் காட்ட வேண்டியது கனிவு. ஆகையால் மாணவர்களிடம் நாம் காட்ட வேண்டியது கனிவு.
கவிதை சார், கவிதை சார், அற்புதம் சார்.
நன்றி ஐயா. நடுவர் ஐயா அவர்களே, பெற்றவர்களும் ஆசிரியர்களும் மாணவனிடம் எதிர்பார்ப்பது என்ன?
பெற்றவர்களும் திரும்ப ஆசிரியர்களும் நல்லா படிக்கணும், ஒழுக்கமா இருக்கணும், நிறைய மதிப்பெண்களை பெறணும், ஸோ தொல்லை பண்ணக்கூடாது, இதுதான் எதிர்பார்ப்பாங்க.
ஆசிரியர்களும் அவர்தான் ஐயா. ஒழுக்கம் மற்றும் கல்வி இதுதான் எதிர்பார்க்கிறாங்க ஆசிரியரும் பெற்றோர்களும். அதாவது நல்லா படிக்கணும், ஒழுக்கமா இருக்கணும், அவ்வளவுதாங்க ஐயா. இந்த ரெண்டுல ஏதேனும் பிரச்சனை வந்தா ஆசிரியர்களாகிய நாம் கண்டிக்கிறோம் அல்லது கனிவாக பேசி திருத்துகிறோம். இவற்றில் கண்டித்தல் செயல்முறைகளினால் விளையும் சாதகம் பாதகம் என்ன என்பதை ஒரு சூழ்நிலை கொண்டு புரிந்து கொள்ள முயல்வோம். மாணவர்கள் கூர்ந்து கவனிக்கவும். சூழ்நிலை என்னவென்றால், ஆசிரியர் வகுப்பறையினுள் நுழைகிறார். மாணவர்கள் எழுந்து நின்று வணக்கம் செய்கிறார்கள். நேற்றைய வீட்டுப்பாடம் முடிக்காதவர்கள் தவிர மற்றவர்கள் அமரலாம் என்கிறார். 30 பேரில் 10 பேர் நிற்கிறார்கள். உடனே கண்டிப்பு என்ற பெயரில் கடிந்து திட்டுகிறாரோ அல்லது அடிக்கிறாரோ அல்லது முட்டியிடுங்கள் என்கிறாரோ, இல்லை, கையை உயர்த்தி நில்லுங்கள் என்கிறார் என்று வைத்துக் கொள்வோம்.
வீட்டு பாடம் செய்யவில்லை, ஆகையால் தான் ஆசிரியர் கண்டிக்கிறார் என்ற புரிதல் இல்லா இத்தகைய இன்றைய காலத்து மாணவர்களிடையே நம்மை அடித்து விட்டார் அல்லது சக மாணவர்களிடையே திட்டிவிட்டார் என மன அழுத்தம் அடைந்த அவன் மனதில் அடுத்த சில நிமிடங்களில் நடத்தப்போகும் பாடம் எவ்வாறு மனதில் பதியும்? அதாவது மன அழுத்தத்துக்கு உள்ளாயாச்சு அந்த மனுஷன். ஸ்டூடெண்ட் மன அழுத்தம் ஆயிட்டான். நம்மள ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில திட்டாங்களே, அடிச்சுட்டாங்களே, பனிஷ் பண்ணிட்டாங்களே அப்படின்னு டிப்ரெஷன் ஆயிட்டான். அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல அடுத்து நடத்த போற பாடம் எப்படி அவன் மனசுல பதியும்? நம்பர் 1, மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறான். அதனால சப்ஜெக்ட் அவனால புரிஞ்சிக்க முடியல, ஃபாலோ பண்ண முடியல, கண்டினியூஸா அதை திங்க் பண்ணேங்கிறான். அதாவது இது எப்படின்னா, அதாவது குவளையை கவிழ்த்து வைத்து நீர் ஊற்றுவதற்கு நிகரானது ஆசிரியரின் செயல். தண்ணி போகுமானா போகாது, சிந்தி வெளியே தான் போகும். ஒரு கிளாஸ் டம்ளரை கவுத்து வச்சு தண்ணி ஊற்றோம்னா தண்ணி போகுமானா தண்ணி போகாது, வெளியே தான் போகும். அந்த மாதிரி அவர் என்னதான் நடத்தினாலும் அவர் பேசுற கண்டென்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு போய் சேராது. ஏன்னா அவன் டிப்ரெஷன்ல இருக்கிறான். இதே சூழ்நிலையை அவனது குறைகளை சுட்டிக்காட்டி, பயிற்சிக்காகத்தான் வீட்டு பாடம் தருகிறோம், பயிற்சி செய்தால்தான் பாடத்தில் முழுமை பெற முடியும், நல்ல மதிப்பெண் பெற முடியும் என்று கனிவாக பேசி அவனை மன்னித்து பாடத்தை ஆரம்பித்தோமானால், குவளையை நேராக வைத்து நீர் ஊற்றுவது போல நீரானது, அதாவது நடத்தும் பாடமானது சிந்தாமல் சிதறாமல் மாணவனின் மனதில் சென்று சேரும் அல்லவா?
சார், இப்படிதான் உங்களை மாதிரி ரொம்ப அழகா ஒரு ஆசிரியர் வகுப்பறையில பேசிட்டு இருந்தாரு. ஸோ அப்பதான் ஆண்டினுடைய முதல் தொடக்கம் முதல் நாள் மேல வந்தாரு. பிள்ளைங்க எல்லாம் எழுந்து ஐயா வணக்கம் அப்படின்னாங்க. ஒரு மாணவர் தலைவரை கூப்பிட்டு கீழே போய் ஆபீஸ்ல சிலபஸ் வாங்கிவான்னு அனுப்புனார். போனானே ஒரு வாரம் ஆளே காணோம். அடுத்த திங்கட்கிழமை தான் பள்ளிக்கூடத்துக்கு வந்தான். ஏண்டா உன்னை சிலபஸ் வாங்கிட்டு வர சொன்னா ஒரு வாரமா ஆளை காணோம். அவன் சொன்னான், சார் தமிழ்நாடு முழுசும் சுத்தி பார்த்துட்டேன், ஏர் பஸ் இருக்குதுன்றாங்க, மினி பஸ் இருக்குதுன்றாங்க, இந்த சிலபஸ மட்டும் காணோம் சார் அப்படின்னா. பாரு, அவர் என்ன சொன்னாரு, இவன் எப்படி எடுத்துக்கிட்டான் பாருங்க. அற்புதமா பேசிட்டு தொடங்குங்க சார், பேசுங்க பேசுங்க.
நன்றி நன்றி நன்றிங்க. இதோடு போகிறதா? ஒருவேளை மாணவனை கண்டிக்கும் போதோ திட்டும் போதோ அடிக்கும் போதோ எதிர்வாதம் செய்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். ஏற்கனவே பேசிட்டோம், டிப்ரெஷன் ஆனதுனால நடத்தும் போது பாடம் வந்து அவனுக்கு போய் சேரல.
ஆசிரியர் மேலும் கோபமுற்று அவனை அடித்து வெளியே அனுப்புகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவ்வழியாக நம்ம ஸ்கூலோட கரஸ் சாரோ இல்லை ட்ரெஸரர் சாரோ இல்லை பிரின்சிபல் சாரோ வருகிறார் என வைத்துக் கொள்வோம். ஆசிரியர் என்ன சொல்வாரு? ஏம்பா உங்க நல்லது தானே ஆசிரியர் கண்டிக்கிறார், அவரை எதிர்த்து பேசலாமா, இது செய்து தவறு தானே என கனிவாக பேசி இந்த தவறை மீண்டும் செய்யாதே என்று மன்னித்து உள்ளே அனுமதிப்பார். ஆக நீங்கள் செய்த கண்டிப்புக்கு, ஆசிரியராகிய நீங்கள் செய்த கண்டிப்புக்கு மருந்தாக கனிவான பேச்சு பேசுகிறார் கரஸ் சாரோ அல்லது பிரின்சிபல் சாரோ ட்ரெஸரர் சாரோ. அப்ப கண்டிப்புக்கு மருந்து அங்கே கனிவான பேச்சே எடுபடுகிறது. மேலும் அப்படியாப்பட்ட கொலை குற்றவாளிக்கு 3 வருஷம் வாய்தா மேல வாய்தா கேட்டு விசாரித்த பிறகே தண்டனை வழங்குகிறார். அப்படி இருக்க மாணவனது குடும்ப சூழ்நிலை என்ன, ஏன் அவன் வீட்டு பாடம் செய்யவில்லை என்று அறியாமல் கண்டிப்பது தவறல்லவா? இன்னும் சிறு துளி கொடுத்திருக்கேன். மதிப்பிற்குரிய ஐயா அவர்களிடம் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளு
நடுவர் ஐயா அவர்களிடம் பள்ளியில் மாணவ குழந்தைகளை கையாள அல்லது பாடம் எடுக்க ஆண் ஆசிரியர்களை விடவும் பெண் ஆசிரியர்களையே அதிகம் நியமனம் செய்கிறார்கள்.
கேளு கேளு.
உதாரணத்துக்கு நம்ம first class, second class, third கிளாஸ்ல மோஸ்ட் ஆஃப் the staff வந்து லேடி ஸ்டாஃப் தான்.
தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு அப்பவே சொல்லி வச்சுட்டாங்க. சோ அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ் என்று வள்ளுவ பேராசான் சொன்னது போல அந்த சின்னஞ்சிறு மழலைகளுடைய உணர்வுகளை தந்தையை விட தாய் தான் மிக அழகாக காப்பார் என்பதற்காக தான் அந்த மழலை வகுப்புகள் நம்முடைய சகோதரிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பணி.
நன்றி, நன்றி ஐயா.
நல்லா
நடுவர் அவர்களே ஒப்புக்கொண்டார், ஆண்களை விட பெண்கள் தான் குழந்தைகளிடம் கனிவாக நடந்து கொள்வார்கள் என்பதால் நடுவர் அவர்களே ஒப்புக்கொண்டார். நடுவர் ஐயா அவர்களே ஒப்புக்கொண்டார். இனி எனக்கு சந்தேகமே இல்லை, வெற்றி எங்களுக்கு தான். ஆக கண்டிப்பு என்பது தவறை தண்டிக்கிறது, கனிவான பேச்சு மனதளவில் தவறை திருத்துகிறது. கனிவாக பேசி தவறை உணர்த்தும் ஆசிரியர்களாலேயே மாணவர்களை மட்டுமல்ல சமுதாயத்தையே நல்வழிப்படுத்த முடியும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
அற்புதமான பேச்சு.